இந்திய சுதந்திர போராட்டத்தினுடைய முழு வரலாறு எவ்வளவு பேத்துக்கு தெரியும் தெரியாது. ஆனா இந்த சுதந்திர போராட்டத்துல காந்தியினுடைய உப்பு சத்தியாகிரகம் பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். காந்தி சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டி கிளம்பி போய் உப்பெடுத்தது இந்திய சுதந்திர போராட்டத்துல மிகப்பெரிய திருப்புமுனையா அமைந்ததுன்னே சொல்லலாம். என்னங்க இது, கடல்ல இருந்து உப்பை எடுத்தது அவ்வளவு பெரிய விஷயமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா அன்னைக்கு காலகட்டத்துல அது மிகப்பெரிய விஷயம்தான். ஏன்னா ஆங்கில அரசாங்கம் உப்புக்கு வரி விதிச்சிருந்தது. கிட்டத்தட்ட 1882ல இருந்து உப்புக்கு வரி விதிக்கப்பட்டிருந்தது. அரசாங்கம் தான் உப்பை உற்பத்தி பண்ணணும், அரசாங்கம் தான் உப்பை விநியோகிக்கணும். தனிநபர்கள் யாரும் உப்பை விற்கவே கூடாது. ஒரு வீட்டுல 3 கிலோக்கு மேல உப்பு கண்டெடுக்கப்பட்டுச்சுன்னா அந்த வீட்டுல உள்ளவங்களை அரெஸ்ட் பண்ணலாம். தனிநபர்கள் யாருமே 3 கிலோக்கு மேல உப்பை கையில வச்சிருக்கவே கூடாது அப்படின்ற மிகப்பெரிய தடைகள்லாம் இருந்தது. இந்த தடையெல்லாம் தாண்டி உப்புக்கு நிறைய டிமாண்ட் இருந்தனால உப்பு நிறைய கள்ளச்சந்தையில விற்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மக்கள் உப்பை கடத்திக்கிட்டே இருந்தாங்க. அதையெல்லாம் தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா முழுவதும் மிகப்பெரிய வேலிகள் அமைக்கப்பட்டுச்சு. உப்பு கடத்தலை தடுக்கணுன்றதுக்காகவே மிகப்பெரிய டோல்கேட்லாம் போட்டாங்க ஆங்கில அரசாங்கம். உப்பு கடத்தலை தடுக்கணுன்றதுக்காக தனியா போலீஸ்ல ஒரு டிபார்ட்மெண்ட்டை உருவாக்குனாங்க. உப்பு இலாக்கா அப்படின்னு ஒரு தனி இலாக்காவை அமைச்சு அதற்கு தனி இன்ஸ்பெக்டர்லாம் நியமிச்சாங்க. உப்போட விலை கிட்டத்தட்ட வெள்ளியினுடைய விலைக்கு நிகராக இருந்தது. மிகப்பெரிய மக்கள் மட்டும்தான் உப்பை பயன்படுத்த முடியும் நிலை இருந்தது. சாதாரண ஏழை மக்கள் எல்லாம் தங்களோட சாப்பாட்டுல உப்பு இல்லாம சாப்பாட்டை தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த நிலை பல வருடங்கள் நீடித்தது. அதனாலதான் 1930ஆம் ஆண்டு காந்தி உப்பு சத்தியாகிரகம் போராட்டத்தை தொடங்கினார். வெறும் 78 பேரோட தொடங்கிய அந்த யாத்திரை கிட்டத்தட்ட 50,000 பேரோட நிறைவடைந்து நாடு முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை உண்டு பண்ணுச்சு. அதனாலதான் உப்பு சத்தியாகிரகம் இன்னைக்கும் பேசப்படுது. இந்த உப்பு சத்தியாகிரக போராட்டம் எல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 1890 காலகட்டத்தில் நடந்த ஒரு உண்மை கதையை இந்த இடத்துல நான் உங்களோட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். யமுனை நதிக்கரையில வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரு சாதாரண குடும்பம் தான் முன்சி வம்சிதர் குடும்பம். இவருக்கு அப்பா அம்மா 2 சகோதரிகள் இருந்தாங்க. அந்த குடும்பத்துல மூத்த பிள்ளை இவர் தான். அதனால அந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இவருக்கு இருந்தது. அதற்கேற்றாற் போல அவரும் சின்ன வயசுல இருந்தே சிறப்பா படிச்சாரு. அவர் நல்லா படிச்சனால அவருக்கு கவர்மெண்ட்ல இன்ஸ்பெக்டர் உத்தியோகம் கிடைச்சது. அதுவும் உப்பு இலாக்காவில இன்ஸ்பெக்டர் வேலை கிடைச்சது. இதை நினைச்சு அவங்க அப்பா ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. உனக்கு நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைச்சிடுச்சு, அதுவும் உப்பு இலாக்காவை பொறுத்த வரைக்கும் சம்பளம் அதிகமா வருதோ இல்லையோ கிம்பளம் அதிகமா வரும், அதனால பார்த்து நடந்துக்கோ, நீ தான் நம்ம குடும்பத்தோட கடனையெல்லாம் அடைக்கணும், உன்னோட சகோதரிகளை காப்பாற்றணும், அதுக்கேத்த மாதிரி இரு அப்படின்னு அவங்க அப்பா சொன்னார். ஆனா அந்த முன்சி வம்சிதர் அவர்கள் சின்ன வயசுல இருந்தே நேர்மையா இருக்கணும், எப்போதும் உண்மையே பேசணும் அப்படின்ற கொள்கையோட வளர்ந்தவர். அவருக்கு இந்த லஞ்சம் வாங்குறதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. இருந்தாலும் அப்பா பேச்ச அப்போதைக்கு தட்டக்கூடாதுன்னு சரிப்பா சரிப்பா நீங்க சொல்ற மாதிரி நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சார். இதை தொடர்ந்து வேலையில ஜாயின் பண்ண பிறகு ரொம்ப சிறப்பா தன்னோட வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்தாரு. அதனால எல்லா உயர் அதிகாரிகளுக்குமே இவரை ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சாம். எல்லாம் சரியா போயிட்டு இருந்த இந்த நேரத்துல தான் இவருக்கு நைட் ஷிஃப்ட் போடப்பட்டிருந்துச்சு. நைட் ஷிஃப்ட் அப்படிங்கறனால இவரும் காவல் நிலையத்துல இருந்தாரு. சரி, தூக்கம் வர்ற டைம்ல ஒரு வாக் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு கிளம்பி ஒரு ரோந்து போறாரு. அப்போ யமுனா நதிக்கரையை ஒட்டி இருந்த பாலத்துல 2 மாட்டு வண்டிகள் கடகடன்னு ஓடுற சத்தம் கேட்டுச்சு.
இந்த நேரத்துல யாரா மாட்டு வண்டியை ஓட்டிட்டு போறா அப்படின்னு அந்த வண்டியை மடக்கி பிடிச்சாரு இன்ஸ்பெக்டர். அந்த வண்டியை அந்த ஊர்லயே மிகப்பெரிய மனிதரான பண்டித் அலோபிதீன் அவர்கள் ஓட்டிட்டு வந்துட்டு இருந்தாரு. என்ன இந்த நேரத்துல அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்கிறாரு. சும்மாதான் வெளியூர் போயிருந்தேன், இப்பதான் வரேன் அப்படின்னு சொன்னாரு. சரின்னு அந்த ரெண்டு வண்டிகளையும் இன்ஸ்பெக்டர் சோதனை பண்ணாரு. ஆனா அந்த ரெண்டு வண்டிகள் நிறைய உப்பு திருட்டுத்தனமா கடத்தப்படுவது தெரிய வந்துச்சு. அலோபிதீன் அவர்கள் மிகப்பெரிய செல்வந்தர். அது மட்டும் இல்லாம நுனி நாக்குல ஆங்கிலம் பேசக்கூடியவர், பல்வேறு ஆங்கிலேய அதிகாரிகளோட பழக்கமுடையவர். ஆனா அவரே இப்போ திருட்டுத்தனமா உப்பா கடத்திட்டு போயிட்டு இருக்கிறாரு. இவரை நம்ம பகச்சுக்கணுமா அப்படின்னு எல்லாம் இன்ஸ்பெக்டர் யோசிக்கல. அரசாங்கத்துக்கு எதிராக உப்பை கடத்தின குற்றத்துக்காக இந்த வண்டிகளை நான் பறிமுதல் செய்யறேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே அலோபிதீன் அவர்கள் கொஞ்சம் இறங்கி வந்தாரு. நான் ஒரு 1000 ரூபாய் தரேன், வண்டியை விட்டுரு அப்படின்னு சொன்னாரு. என்னது லெஞ்சமா, அது இன்னும் மிகப்பெரிய குற்றம், நான் உங்களையும் கைது செய்யறேன் அப்படின்னு சொன்னாரு அந்த இன்ஸ்பெக்டர். உடனே அந்த செல்வந்தர் 5000 10,000னு தொகையை ஏத்திக்கிட்டே இருந்தாரு. ஆனா இன்ஸ்பெக்டர் மடியவே இல்லை. கடைசியா கிட்டத்தட்ட 20,000 ரூபாய் வரைக்கும் பேசி பார்த்தாரு. 20,000ன்றது அந்த காலகட்டத்துல மிகப்பெரிய தொகை. ஆனா இன்ஸ்பெக்டர் ரொம்ப ரொம்ப நேர்மையான ஆளு, முடியவே முடியாதுன்னு மறுத்துட்டாரு. அந்த செல்வந்தரை இன்ஸ்பெக்டர் கைது பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனாரு. மறுநாளே அந்த செல்வந்தரை நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தினார். நீதிமன்றத்துல அந்த செல்வந்தருக்காக வாதாட வக்கீல் படையே திரண்டுச்சுன்னா சொல்லணும். அது மட்டும் இல்ல, அவருடைய செல்வாக்கும் பணமும் ஏகபோகமா அந்த நீதிமன்றத்துல விளையாடுச்சு. அந்த காலத்துல மாட்டு வண்டிகளுக்கெல்லாம் என்ன நம்பரா இருந்துச்சு. அதனால இது அவரோட வண்டியே கிடையாது, அவர் மிகப்பெரிய செல்வந்தர், அவர் எதுக்காக இந்த மாதிரி சாதாரண உப்பு கடத்தல்லாம் ஈடுபடணும்? இந்த இன்ஸ்பெக்டருக்கு அவரோட ஏதோ ஒரு முன்பகை இருந்தது, அதை தீர்த்துக்கிறதுக்காகவும் அந்த செல்வந்தரோட பேரை கலங்கப்படுத்துறதுக்காகவும் தான் இந்த வழக்கு போடப்பட்டிருக்கு அப்படின்னு வக்கீல் வாதாடினாங்க. இந்த உப்பு கடத்தலுக்கும் அந்த செல்வந்தருக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு நிரூபிக்க இன்ஸ்பெக்டர் கிட்ட போதுமான ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் அந்த செல்வந்தரை விடுதலை பண்ணிச்சு, வழக்கை தள்ளுபடி செஞ்சது. அது மட்டும் இல்லாம சமுதாயத்துல மதிப்புமிக்க நபரான அந்த செல்வந்தர் அலோபிதீனை கலங்கப்படுத்தினதுக்காக நீதிமன்றம் இன்ஸ்பெக்டரை கண்டிச்சுது. அவரை உடனடியா சஸ்பெண்ட் பண்ணவும் சொன்னாங்க. சரி, நம்மளை சஸ்பெண்ட் தான் பண்ணுவாங்க அப்படின்னு தான் அந்த இன்ஸ்பெக்டர் நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா சில தினங்கள்ல அவருக்கு பணி நீக்க உத்தரவு வந்தது. அதாவது அவரோட வேலையே போயிருச்சுங்க. அவரோட வேலை போன விஷயம் தெரிஞ்சதுமே அவங்க அப்பா ரொம்ப ரொம்ப கோவப்பட்டாங்க. வீட்டுல இருந்த எல்லாருமே அவரை கடுமையா திட்டினாங்க. உன்னோட நேர்மைக்கு கிடைச்ச பரிசு இதுதான், கொஞ்சம் நேர்மையா இல்லாம இருந்தா என்ன கெட்டு போக போற நீ எல்லாம் அப்படின்னு அவரை பயங்கரமா திட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இந்த இன்ஸ்பெக்டருக்கு எந்த வருத்தமும் இல்லை, நம்ம சரியா நடந்துகிட்டோம், நேர்மையா இருந்தோம் அப்படின்னு அவர் ஒரு கர்வத்தோட இருந்தாரு. ஆனா அந்த கர்வத்தை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்றது, இப்ப வேலை இல்லையே, வீட்லயே சில தினங்கள் இருந்தாரு. அடுத்து என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு. அப்பதான் ஒரு 10 நாள் கழிச்சு அந்த மிகப்பெரிய செல்வந்தரோட மாட்டு வண்டி அவங்க வீட்டுக்கு வந்திருந்தது. அதுல இருந்து அலோபிதீன் இறங்கினாரு. அந்த மிகப்பெரிய செல்வந்தரை பார்த்ததும் அந்த இன்ஸ்பெக்டரோட அப்பா வேகமா அவர் காலில் போய் விழுந்துட்டாரு. மன்னிச்சிடுங்க, என் பையன் தெரியாம பண்ணிட்டான், அவனை மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்கன்னு கதற ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா அந்த செல்வந்தர் அவங்க அப்பாவை தூக்கி விட்டுட்டு, நீங்க எதுக்கு என் காலில் விழணும், நான் தான் உங்க காலில் விழணும், இந்த மாதிரி ஒரு நல்ல பிள்ளைய பெத்தெடுத்ததுக்காக அப்படின்னு அவங்க அப்பாவை பாராட்டினாரு அந்த செல்வந்தர்.
காசை தூக்கி எறிஞ்சா யாரை வேணா விலைக்கு வாங்கலாம் அப்படின்ற இந்த காலகட்டத்துல உன்னுடைய நேர்மையும் நாணயமும் என்ன வியப்படைய வச்சிருச்சு. அது என்னோட மனசை மாத்திருச்சு. இனி நானும் நேர்மையான வழியில இருக்கணும்னு ஆசைப்படுறேன். உன்னோட வேலை போனதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். அதுக்கு பதிலா நீ என்னோட வீட்டுல என்னோட பல சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய மேலாளரா பதவி ஏத்துக்கணும். அரசாங்கம் உனக்கு கொடுத்த சம்பளத்தை விட 3 மடங்கு அதிக சம்பளம் நான் தரேன். உனக்கு தேவையான சகல வசதிகளையும் செஞ்சு தரேன். நீ என்னோட இருந்தா நானும் இன்னும் நேர்மையா சில விஷயங்களை செய்ய எனக்கு உதவியா இருக்கும். நீ என் கூட வந்துடுன்னு கூப்பிட்டாரு அந்த செல்வந்தர். சரின்னு இவரும் சம்மதிச்சாரு. அரசாங்க உத்தியோகம் பறி போனாலும் கிட்டத்தட்ட அதை விட 3 மடங்கு அதிக சம்பளத்தோட அவருக்கு வேலை கிடைச்சிருச்சு. அதுதான் அவரோட நேர்மைக்கு கிடைச்ச பரிசுன்னு சொல்லலாம். வட இந்தியாவில் யமுனை நதிக்கரையை ஒட்டி நடந்த உண்மை சம்பவம் இது. வட இந்தியாவில் இந்த கதை ரொம்ப ரொம்ப பிரபலம். இன்னும் நேர்மைக்கு உதாரணமா சொல்லப்படக்கூடிய சிறப்பான சம்பவம் இது. ஆனா இதெல்லாம் அந்த காலகட்டத்துக்கு சரியா வரும்பா. இப்ப கிட்டத்தட்ட 100 வருஷம் தாண்டிருச்சு. இன்னைக்கு காலகட்டத்துல நேர்மையா இருக்கிறதெல்லாம் சாத்தியமா? நம்ம நேர்மையா இருந்தா பொழைக்க தெரியாதவன் அப்படின்னு நம்மளை திட்டுறாங்க. இனிமேலாம் நேர்மையா இருக்க முடியுமா அப்படின்னு கேட்கலாம். நம்ம கூட இருக்கிற எல்லாரும் நேர்மையா இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்மளும் நேர்மை இல்லாம இருந்தோம் அப்படின்னா அது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். இன்னைக்கும் அரசு தேர்வுகள் இயக்கத்துல இருக்கக்கூடிய பல அரசு அதிகாரிகள் உண்மையா இருக்கிறனால தான் நம்ம கண்டிப்பா படிச்சு எக்ஸாம் எழுதுனா நமக்கும் நல்ல அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் நம்பிக்கையோட படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களாலதான் இவங்களுக்கும் நல்ல வேலை கிடைக்குது. இன்னைக்கும் நீதித்துறையில பல நீதிபதிகள் நேர்மையா இருக்கிற காரணத்தினாலதான் சாதாரண அடித்தட்டு மக்களுக்கும் நீதி கிடைக்குது. இந்த மாதிரி பல அரசு அதிகாரிகளும் நீதிபதிகளும் நேர்மையா இல்லாம இருந்தா நாடு என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. எந்த யுகமா இருந்தாலும் சரி, எந்த காலகட்டத்திலையும் சரி, எப்போதும் நேர்மையான மனிதர்கள் நேர்மையா வாழ்ந்துகிட்டே தான் இருக்காங்க. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்னு இந்த உலகத்திலேயே சிறப்பான மொழியை பேசக்கூடியவங்க, தொன்மையான மொழியை பேசக்கூடியவங்க நம்ம தான் அப்படின்னும் நம்ம ஆண்ட தமிழ் மன்னர்கள் ஒரு காலத்துல இந்த உலகத்தையே ஆண்டுகிட்டு இருந்தாங்க. அப்பேற்பட்ட வம்சத்துல வந்தவங்க நம்ம அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு பெருமைதான். ஆனா அது எல்லாத்தையும் விட தமிழர்கள் அறத்தோடையும் நேர்மையோடையும் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு மிகப்பெரிய பெருமை. போராகட்டும் வியாபாரமாகட்டும் எதுலையுமே தமிழர்கள் மிகப்பெரிய அறத்தையும் நேர்மையும் கடைபிடிப்பாங்க. அப்பேற்பட்ட குடியில வந்த நம்ம இன்னைக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பொய் பேசுறதும் நேர்மையா இல்லாம இருக்கிறதும் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அதனால இனி அதெல்லாம் பண்ணாதீங்க. நீங்க நேர்மையா இருக்கிறனால உங்களை பொழைக்க தெரியாதவன் அப்படின்னு சில பேர் சொல்லலாம். நீங்க நேர்மையா இருக்கிறனால சில விஷயங்களை இழக்க நேரிடலாம். ஆனா அதே போல 3 மடங்கு விஷயங்கள் உங்களுக்கு தானாவே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பிரபஞ்ச விதி. இப்போ எப்படி அந்த இன்ஸ்பெக்டருக்கு நேர்மையா இருந்தனால வேலையே போனாலும் கூட பிற்பாடு அதே போல 3 மடங்கு சம்பளத்தோட வேலை கிடைச்சதோ அதே போல நல்லது உங்களுக்கும் நடக்கும். அதனால இனி எப்போதும் நேர்மையோட இருங்க, அறத்தோட இருங்க, உண்மையே பேசுங்க. உங்க சர்க்கிள்ல நீங்க யாரு நேர்மையானவர் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, யார் எப்போதும் உண்மையே பேசக்கூடியவர் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Dream big, achieve big. Jai Hind.